அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளியை வசியம் செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த காளி வசிய மைய எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது இந்த காளி வசியை நம்ம ப மையை வந்து நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகள்லாம் ஃபஸ்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இந்த மையை வச்சு காளியை வணங்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த மையை பயன்படுத்தி என்ன செய்ய முடியும், காளியோட அருள்னால் முக்காலத்தையுமே தெள்ளத் தெளிவாக குறி சொல்ல முடியும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த ஏவல் பில்லி சூனியத்தினால பாதிக்கப்பட்ட நபர் யாரும் இருந்தீங்க அப்படின்னா இந்த மையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் உங்களுடைய புருவ மத்தியில் வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த மையில் வந்து காளியுடைய ஆகர்ஷண சக்தி வந்து படுபயங்கரமாக இருக்கும். சரிங்களா? இந்த மையை வந்து இந்த ஏவல் பில்லி சூனியத்தினால பாதிக்கப்பட்டவங்க, இந்த பேய் பிசாசு கோளாறுனால பாதிக்கப்பட்டவங்க, இதெல்லாம் தொடர்ந்து வச்சு புருவ மத்தியில் நம்ம வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மையில் ஆகர்ஷண சக்தி இருக்கிறதுனால உடலில் என்ன செய்யும்னா காளியுடைய ஆகர்ஷணம் சக்தி என்ன செய்யும், பரவ ஆரம்பிக்கும். அப்படி பரவ ஆரம்பிக்கும் போது உடலில் எந்த விதமான தீய சக்தியும் இருக்க முடியாது, அலறி அடித்து ஓ ஓடியே போயிடும். ஏவல்னா தாக்கு பிடிக்கவே முடியாது. சரிங்களா? எவன் பண்ணானா அவனுக்கே அப்படியே ஏ ஓடிரும் ஏவல். சரிங்களா? அப்பேற்பட்ட படுபயங்கர சக்தி வாய்ந்தது தான் இந்த காளி விஷயமே. சரிங்களா? அடுத்தது இந்த மையை வச்சு எதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பத்தில் ஒரு சில பேர்கள் குடும்பத்தில் வந்து ஒரு தெய்வம் வழி நா வழிகாட்டியாக இருக்கும் இந்த மைய. இந்த மையை நீங்கள் வேலைக்கு போகும்போது இதை டெய்லி நீங்கள் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா என்ன செய்யும், உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காளி கோயில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை போகும்போது அந்த தெய்வத்தெல்லாம் உங்களை கூட்டிகிட்டு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். சரிங்களா? பாதுகாப்பு கொடுத்து உங்களுக்கு வேண்டிய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே கனவு மூலியமாக உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். சரிங்களா? இதில் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா எதற்காக இதை பயன்படுத்தலாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, காளி ஏதாவது ஒரு காளி உங்களுக்கு துணையை வந்து உங்களுக்கு வேண்டிய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே உங்களுக்கு முன்கூட்டியே வந்து உணர்த்திட்டு போயிடும். டேய் இது நடக்க போகுதுடா, இது செய்ய இது நடக்க போகுதுடா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முன்கூட்டியே வந்து உணர்த்தி உணர்த்திட்டு போயிடும். சரிங்களா? அதுக்கு இந்த மையை பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த காளியை வசியம் செய்யக்கூடி வசியம் செய்ய போகிறீங்க, அந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, காளியுடைய மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கிறீங்க அப்படின்னா இந்த மையை கொஞ்சோண்டு புருவ மத்தியில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜை ரூமில் காளியுடைய மந்திரத்தை, எந்த காளியுடைய மந்திரத்தை இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா காளியுடைய அதிபயங்கர சக்தி, பிரபஞ்ச சக்தி புறமே உங்கள் உடல் அப்படி பாயிற மாதிரி நீங்கள் உணர முடியும். உடல்லாம் புல்லரிச்சு உடல்லாம் நடுக்கம் இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதோடைய சக்தியைத்தான் இது வெளிப்படுத்துது. உடல் நடுக்கம் படபடன்னு வரும், வேர்க்கும் உடம்பெல்லாம். ஏன்னா காளி என்ன செய்யணும்னா உடலில் இறங்க ஆரம்பிப்பான், தச்சுரூபமாக உடலில் இறங்க ஆரம்பிப்பான். காளியை விஷயம் செய்யணும்னா இந்த ம-, மையை எடுத்து வச்சுட்டு சொன்னோம் அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு மந்திரம் சொல் தாண்டினாவே போதும், அதோடைய அபரீத சக்தியை நம்ம உணர முடியும். அதுக்கு இந்த மைக்கு வந்து காளி என்ன செய்யணும்னா வசியம் பண்ணி இழுத்துட்டு வந்துடும், சீக்கிரம் இழுத்துட்டு வந்துடும். அதற்காக தான் இந்த மசி வசிய மையெல்லாம் பயன்படுத்தி நம்ம காளியை வசியம் பண்ணுறதுக்கு எதுன்னா குறுக்கு வழிகள் என்னென்னா சீக்கிரம் வசியம் பண்ணி, இப்போ நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் வசியம் பண்ணுறீங்க அப்படின்னா மூணே நாள்லையே என்ன செஞ்சிடும்னா அந்த மையோட ஈர்ப்பு சக்திக்கு காளியை இழுத்துட்டு வரும். அப்பேற்பட்ட படுபயங்கர சக்தி வாய்ந்தது இந்த மை, சரிங்களா? இதை இன்றைக்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? அந்த மையை எப்படி பயன்படுத்துறது, எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டி வேறு, சரிங்களா? அமாவாசை அன்னைக்குன்னு எட்டி மரத்துக்கு காப்பு கட்டி அதோடைய வடவேரை கட் பண்ணி எடுத்துக்கு மு-, முறிச்சு எடுத்துக்குங்க. அடுத்து கருவுமத்தை, அந்த கருவுமத்தையோடைய வேரையும் வடவேரை வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப மர புல்லுருவி, சரிங்களா? அந்த வேப்ப மர புல்லுருவியும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, சரிங்களா? இது கீழாநெல்லி கிராமப்புறங்கள் எல்லா பகுதிகள்லையுமே கிடைக்கும், சரிங்களா? அந்த கீழாநெல்லியும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஷ்ணு கிராந்தி, சரிங்களா? விஷ்ணு கிராந்தியும் காப்பு கட்டி எடுத்துக்குங்க. தொட்டால் சினுங்கி மூலிகை, இந்த தொட்டால் சினுங்கி மூலிகையும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கருமஞ்சள், சரிங்களா? கருமஞ்சளையும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து குண்டுமணி, இந்த குண்டுமணி வேறையும் காப்பு கட்டி கருப்பு குண்டுமணி, சரிங்களா? காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துக்கோங்க. சிவப்பு குண்டுமணி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா கருங்காலி, சரிங்களா? கருங்காலி மரத்துக்கும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மூலிகைகளை பூரா காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்து ஒரு மண் புது மண் சட்டியில் போட்டு கருக்கி நல்லா கறி பக்குவத்தில் வர அளவுக்கு வந்துட்டு கல்வத்தில் போட்டு நல்லா இடிச்சு தூளாக்கி அதோட அத்தர் புனுகு ஜவ்வாது கோரோசனம் இதெல்லாம் சேர்த்து, சரிங்களா, வேப்பெண்ணெய் விட்டு நல்லா அரைக்கணும், சரிங்களா? வேப்பெண்ணெய் விட்டு நல்லா அரைச்சி என்ன செய்யணும்னா அந்த மையை அரைக்கும் போதே நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். இப்படி அரைச்சி முடித்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா அதை ஒரு செப்பு டப்பாவில் வலிச்சு பதன பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு அமாவாசை அன்னைக்குன்னு நடுநிசி நேரத்தில் இரவில் உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு மண் அகல் விளக்கு விளக்கு பொருதி வச்சுட்டு அந்த மைக்கு தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை வாக்கு பூ பழம் தேங்காய்லாம் வச்சு பூஜை போட்டுட்டு அந்த மைக்கு உரு கொடுக்க ஆரம்பிக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு, மொத்தம் நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த மைக்கு உரு உரு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த உரு கொடுக்க முடியலை அப்படின்னா அந்த மையை செப்பு டப்பால சேமித்து ஏதாவது ஒரு பது பயங்கரமான க சக்தி வாய்ந்த காளி தேவியோடைய ஆலயத்தில் வாசலில் கொண்டு போய் இந்த மையை பிதச்சி வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் கழித்து அந்த மையை எடுத்து நம்ம அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதை விட சக்தி வாய்ந்த மை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. சரிங்களா? ரொம்ப ப பட்டு பயங்கரமாக இருக்கும். இந்த ஒரு மையை வச்சே சகல பிரச்சனைகளையுமே நம்மளால் தீர்க்க முடியும். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த மை தான் இந்த காளி விஷய மை. இந்த மையை பற்றி எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மள்கிட்ட கேட்டுக்குங்க. அதே போல் இந்த மை வேணும்னாலும் நம்மள்கிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அதே போல் இந்த மையில் எந்த விதமான ஒளிவு முறையுமே இல்லை. நீங்களே அரைச்சி இதை பயன்படுத்தலாம். என்னட்ட வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.